இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கையை பார்க்கும்பொழுது வாழ்க்கையே ஜெபமாக இருந்தது. ஜெப வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. அவர் வாழ்க்கையே ஜெபங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கின்றது. 4 நற்செய்தி பாகங்களிலே கிட்டத்தட்ட 17 இடங்களிலே அவர் ஜெபித்ததை குறித்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இத்தனை நாட்களாக வேதாகமத்திலே வரக்கூடிய ஜெப வீரர்களுடைய ஜெப வாழ்க்கையை நாம் சிந்தித்துக் கொண்டு வந்தோம். இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கைக்குள்ளாக வந்திருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கையை பார்க்கும்பொழுது வாழ்க்கையே ஜெபமாக இருந்தது. ஜெப வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. அவர் வாழ்க்கையே ஜெபங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கின்றது. 4 நற்செய்தி பாகங்களிலே கிட்டத்தட்ட 17 இடங்களிலே அவர் ஜெபித்ததை குறித்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப 17 முறை தான் ஜெபித்தாரான்னு கேட்டா இல்லை. அவர் எப்போதும் ஒவ்வொரு நாளும் எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. மார்க் 1வது அதிகாரம் 35வது வசனத்திலே, அவர் அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கின்றோம். அப்போ இருட்டோடே ஆண்டவர் காலையிலே எழுந்து வனாந்திரமாக தனிமையாக போய் ஒரு இடத்திற்கு சென்று அவர் வழக்கத்தின் பிரகாரமாய் ஜெபிக்கின்ற ஒரு ஜெப வாழ்க்கை நிறைந்ததாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அவரோடு கூட சீமோனும் அவனோடு இருந்தவர்களும் சென்றார்கள் என்று அடுத்த வசனத்துல பார்க்கிறோம். அப்போ ஜெபிக்கின்றது அதிகாலையிலே ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். சாட்சியாக சொல்லுகின்றேன் பிரியமானவர்களே, அதிகாலையிலே ஜெபிக்கும் பொழுது நீங்கள் தேவனை கண்டடைவீர்கள். ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாக பதிலளிப்பார் பிரியமானவர்களே. அப்படி ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெப வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் காலையிலே இருந்து கரம் பிடித்து நடத்துகின்றவராய் இருக்கின்றார். பல வேளைகளிலே நாம் சொல்லுகின்ற காரியம் என்னன்னா, நான் கேட்பேன், என்னுடைய ஆபீஸ்ல ஒரு புதிய தம்பதிகள் வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க டெய்லி மார்னிங் ஜெபிக்கணும், நைட்டு ஜெபிக்கணும். காலையிலே தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாய் சென்று அந்த நாளை ஆரம்பிக்கணும், அந்த நாளை முடிக்கும் போது கர்த்தருக்கு நன்றி சொல்லி முடிக்கணும்னு சொன்னேன். அடுத்து நான் பின்தொடர்ந்து கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, நாங்க நைட்டு ஜெபிக்கிறோம் பிரதர், சார், ஆனா காலையில புறப்படுற அவசரத்துல ஜெபம் பண்றதுக்கே டைம் இல்லை பிரதர். இன்னைக்கு பல வேளைகளிலே நாம லேட்டா எழுந்து ஆண்டவரிடத்திலே பேசுவதற்கு டைம் இல்லாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் நம்ம பிஸியா இருப்போமா? அவர்கிட்ட பேசுறதை காட்டிலும் நம்ம பிஸியா இருப்போமா? அவர் இன்னைக்கும் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கின்றார் பிதாவின் இடத்திலே. அவர் எப்போதும் அப்பாவின் இடத்திலே பேசி ஆரம்பிப்பதை போல நாமும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து ஜெபித்து நாம் நம்முடைய நாளை ஆரம்பிப்போம். அவர் அப்படியே லூக்கா 6வது அதிகாரத்துல பார்க்கும்போது ஜெபத்தோடே கூட நாளை முடித்தாராம். ஆகவே இன்று நாம் தீர்மானம் செய்வோம், காலையிலே ஜெபம், இரவிலேயும் நான் ஜெபத்தோடு அந்த நாளை முடிப்பேன் என்று சொல்லி இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவை போல நாங்களும் கர்த்தாவே, உம்மை போலவே நாங்களும் கர்த்தாவே அதிகாலையிலே ஜெபிக்கிற குடும்பமாய், அதிகாலையிலே ஆண்டவரை தேடுகிற குடும்பமாய், அதே போல கர்த்தாவே முடிவிலே அந்த நாளை முடிக்கும் போது கர்த்தருக்கு நன்றி செலுத்தி முடிக்கக்கூடிய குடும்பமாய் இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.